அடடா, இவ்வளவு விஷயம் இருக்கா? ஏன் அச்சய திருதியில் தங்கம் வாங்க வேண்டும்? அச்சய திருதியை அன்று எது துவங்கினாலும் அந்த நல்ல செயல் பெருகிக் கொண்டே செல்லும் என்பது பொதுவான நம்பிக்கை. அச்சய திருதியை என்பது அச்சயம் என்றால் குறையாதது என்று பொருள். திரியை என்றால் அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாள் திரியை நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் சித்திரை மாதம் அமாவாசை முடிந்து மூன்றாவது நாளை அச்சய திருதியை நாளாக கொண்டாடுகிறோம். அச்சய திருதியை என்பது எப்போதும் குறையாத அச்சய பாத்திரம் என அழைப்பார்கள். அச்சய திருதியை என்பதன் வரலாறு என்ன சொல்கிறது என்றால், இந்து மற்றும் சமணர்களின் புனித நாள் இந்த நாளாக கருதப்படுவதாகவும், அது தமிழ் மாதமான சித்திரையில் வளர்ப்பிறையில் அமாவாசை நாளை அடுத்த மூன்றாம் நாளில் கொண்டாடப்படுவதாகும். முதல் யுகமான கிருத யுகத்தில் பிரம்மனால் உலகம் தோற்றுவித்த நாளைத்தான் நாம் அச்சய திருதியை என சொல்கிறோம். இது மட்டுமின்றி இந்த நாளில்தான் கங்கை பூமியை முதல் முதலில் தொட்டதாக வரலாறு கூறுகிறது. இது மட்டுமின்றி வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அச்சய பாத்திரம் பெற்றது அச்சய திருதியை தினத்தில்தான். அச்சய திருதியை தினத்தில்தான் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமரும் அவதரித்தார். அச்சய திருதியை நாளில்தான் விநாயகருக்கு மகாபாரதத்தை வியாசர் போதித்தார். சிறப்புமிக்க அச்சய திருதியை நன்னாள் இந்த ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமையான இன்று வருகிறது. சிறப்பு பெற்ற இந்த நாளில் எந்த செயலை செய்தாலும் அல்லது துவங்கினாலும் அது செழித்து வளர்ந்து கொண்டே போகும் என்பது ஐதீகம். இந்த உலகம் என்பது பிரம்மாவால் படைக்கப்பட்டது. அப்படி பிரம்மாவால் இந்த உலகம் படைக்கப்பட்ட அந்த நாள் அச்சய திருதியை நாளாகும். மேலும் பரசுராமனும் அவதரித்த நாளாகவும் இந்த அச்சய திருதியை நாள் விளங்குகிறது. மேலும் நதிகள் பூமிக்கு வரங்களாக கிடைக்கப்பெற்ற நாளாகவும் இந்த நாள் சிறப்புமிக்க நாள் என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு தடவை சாபம் பெற்றால் சந்திரன் தேய்ந்து தேய்ந்து அமாவாசையாகிவிட்டார். மனம் திருந்திய சந்திரன் அச்சய திருதியை தினத்தன்று அச்சய வரம் பெற்றார். மீண்டும் அச்சய தினத்தில் இருந்து வளரத் தொடங்கினார். அதுவே வளர்ப்பிறை என சொல்லப்படுகிறது. அச்சய திருதியை தினத்தில் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் மற்றும் பல தலைமுறைக்கு முந்தைய நமது மூதாதையர்களுக்கும் போய் சேரும் என்பதும் ஐதீகம். எனவே அச்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் பித்ரு கடன் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. ஏழுமலையான் தன் திருமணத்திற்கு குபேரனிடம் கடன் வாங்கியதாக புராணம் சொல்கிறது. அவ்வளவு பெரிய பணக்காரரான குபேரன் அச்சய திருதியை தினத்தன்று மகாலட்சுமியை வணங்கி செல்வத்தை பெருக்குவதாக ஐதீகம் சொல்கிறது. எனவே அச்சய திருதியை தினத்தன்று குபேரலட்சுமி பூஜை செய்வது செல்வம் தரும் என்பதாக வரலாறும் சொல்கிறது. இப்படி அச்சய திதியன்று தேவாதி தேவர்களே இந்த நாளை அனைத்து காரியங்களுக்கும் உகந்த நாளாக கருதி அனைத்தையும் வெற்றிகரமாக செய்து முடித்தனர். எனவே முன்னோர்கள் இந்த நாளில் கடைபிடித்த அத்துணை விஷயங்களை நாமும் கடைபிடித்து வழிபட்டால் செல்வம் பெருகி நோய் நொடியின்றி வாழலாம். பொதுவாக மக்கள் அச்சய திருதியை அன்று தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். ஆனால் இந்த சிறப்புமிக்க நன்னாளில் உணவு தானம், இல்லாதோருக்கு உதவுதல், எளிய மக்களுக்கு ஏதேனும் கொடுத்து உதவுதல் போன்ற அனைத்து விதமான நல்ல காரியங்களையும் செய்யலாம். அட்சய திருதியை என்பது வளர்ப்பிறை கொண்ட மிகவும் அற்புதமான நாளாகும். அந்த நன்னாளில் அன்னதானம் கொடுத்து பல்வேறு சேவைகளை செய்து வாழ்க்கையின் மிகப்பெரிய பலன்களை பெற்றுக் கொள்ள முடியும். அதோடு அந்த நாளில் கோவிலுக்கும் செல்லலாம், சுவாமியையும் வழிபடலாம். எனவே இத்தனை சிறப்புகள் வாய்ந்த அட்சய திருதியை அன்று அனைவரும் நல்ல காரியங்களை செய்து வாழ்க்கையில் நன்மைகளை பெறலாம். அட்சய திருதியை நாளில் தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்கினால் தொடர்ந்து வீட்டில் செல்வம் பெருகும் என்றும் நிறைய தங்கம் வாங்கும் யோகம் ஏற்படும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. அத்தனை சிறப்பு வாய்ந்த அக்ஷய திருதியை நாளில் நகை வாங்குவதற்கு நல்ல நேரம் எப்போது என்றால் வெள்ளிக்கிழமையில் அட்சய திருதியை வருவது மகா சிறப்பாகும். காலை ஆறு மணி முதல் பத்து முப்பது மணி வரை மிகவும் நல்ல நேரம் உள்ளது. இந்த நேரத்தில் நகை வாங்கலாம் என கூறப்படுகிறது. இதேபோன்று மாலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையில் நல்ல நேரம் என கணிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நல்ல நேரத்தில் தங்க ஆபரணங்கள் வாங்கும் போது வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகி செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். இது எல்லாம் ஒருபுறம் இருக்க, அந்த அட்சய திருதியை அன்று வீட்டில் எப்படி பூஜை முறைகளை கடைபிடிப்பது குறித்து பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையான இன்று காலை ஆறு முப்பத்தி மூன்று மணி துவங்கி மே பதினோராம் தேதி காலை நான்கு ஐம்பத்தி ஆறு மணி வரை திருதியை திதி உள்ளது. மகாலட்சுமிக்கு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஆண்டு அட்சய திருதியை வருவதால் இது கூடுதல் சிறப்புடையதாகும். அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் இது கருதப்படுகிறது. அக்ஷய திருதியை அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்த வேண்டும். பிறகு கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலோ விளக்கேற்றி வழிபட வேண்டும். பிறகு மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபட வேண்டும். அவர்களுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு பொங்கல், பால் பாயசம் போன்ற நைவேத்தியங்களை படைத்து வழிபாடு செய்யலாம் என்றும் கூறப்படுகிறது.